வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் புதுக்கோட்டை ரோட்டில் பார்த்தீங்கன்னா திருக்கானுர்பட்டி அந்த லொக்கேஷனில் ஒரு இங்கேருந்து தஞ்சாவூர்லேருந்து புதிய பேருந்து நிலையத்துலேருந்து கட்டினா பார்த்தீங்கன்னா பதினோரு கிலோமீட்டருங்க. ஒரு முப்பதுக்கு நாற்பது முப்பதுக்கு நாற்பதுன்னு ஒரு மூணு பிளாட்டுங்க. ஒரு ஆயிரத்தி இரநூறு சதுரடியில் மூணு பிளாட் விற்பனைக்கு வந்திருக்கு. விலை பார்த்தீங்கன்னா ஒரு சதுரடி விலை நானூற்றம்பது ரூபா சொல்கிறாங்க. எல்லாருமே ஒரு ஆறு லட்சத்துக்கு கீழே எதுவும் பிளாட் இருக்கான்னு கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு அநேகமாக ஒரு பிளாட்டோட விலை வந்து ஒரு ஆறு லட்சத்துக்குள்ளே வருங்க. ஒரு மாதிரி இது மாதிரி ஒரு மூணு பிளாட் விற்பனைக்கு வந்திருக்குது. ஒரு இருபத்தி மூணு அடி ரோடுங்க. வடக்கு திசை பார்த்தது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடங்க. இப்போ எந்த லொக்கேஷனில் இருக்குது, அந்த மெயின் ரோடு எந்த லொக்கேஷனில் இருக்குங்கிறது அதையும் போட்டிருங்க. இங்கேருந்து எக்ஸாக்டாக புதிய பேருந்து நிலையம் பதினோரு கிலோமீட்டருங்க. வாங்க எந்த லொக்கேஷனில் இருக்குன்னு காட்டுறேன். இப்போ நம்ம பார்த்த பிளாட்டு பார்த்திங்கன்னா இந்த பிளாசம் பள்ளிக்கு எய்த்தாப்பிலங்க. இந்த காம்பவுண்டை தாண்டினோன்னு பார்த்தீங்கன்னா அந்த க்ரீன் ஷீட் போட்டதாங்க பிளாசம் ஸ்கூலு. அந்த பிளாசம் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டில் போனோம்னா இங்கேருந்து ஒரு ஒரு எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோமீட்டருங்க அந்த லேஅவுட் வந்துடுங்க. ரொம்ப குறைந்த அளவில் நம்ம பிளாட்டு கேட்குறவங்களுக்கு ஒரு ஏற்ற இடங்க. சதுரடி அளவில் நானூற்றி ஐம்பது ரூபாங்க. விருப்பப்படுறவங்க வாங்க, இடத்த நேரில் காட்டுறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.